ரத்தம் வராமல் சீல் வராமல் உடம்புல எங்கே கட்டி இருந்தாலும் சரி, உடம்புல தலையில் இருந்தாலும் சரி, கழுத்தில் இருந்தாலும் சரி, அதாவது கண்டத்தை சுற்றி கண்டமாலை மாதிரி இருந்தாலும் சரி, மார்பில் இருந்தாலும் சரி, நெஞ்சில் இருந்தாலும் சரி, வயிற்றுல இருந்தாலும் சரி, தொடையில் இருந்தாலும் சரி, ஆசன வாயில இருந்தாலும் சரி, எந்த கட்டியாக இருந்தாலும் இந்த மருந்து வந்து கரைச்சிடும். ஐந்தே ஐந்து பொருள் தான். சிலருக்கு வந்து உடம்புல வந்து வேர்வை நாற்றம் வந்து அதிகம் வரும். அந்த வேர்வை நாற்றத்தை இது வந்து சரி பண்ணும். அப்புறம் உடம்புல எங்கே வலி இருந்தாலும் சரி, உச்சந்தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் சதைன்னு இருக்க பகுதியில் எங்கே வலி இருந்தாலும் சரி, அந்த வலியை ஃபுல்லாக இது சரி பண்ணிடும். சின்ன முகத்தில் இருக்க பருவிலேருந்து உடம்புல வரக்கூடிய பெரிய கட்டி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மருந்து தொடர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு அதாவது முற்றிலும் சரி பண்ணிடும். கட்டி மறுபடியும் எலும்பாது உடம்புல இருந்து.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இன்னைக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்க கொழுப்பு கட்டினால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க.
ஆமாங்க.
அதை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்றாங்க.
ம்
திரும்பவும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்க நிறைய இடத்துல வந்துருது.
ம் ம்
இதுக்கு தீர்வே இல்லையான்னு கேக்குறாங்க. இந்த கொழுப்பு கட்டி மட்டும் இல்ல, நிறைய இடத்துல கட்டிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
என் கர்ப்பப்பையில கூட நீர்க்கட்டி நார்க்கட்டிகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு, நிறைய பேருக்கு வருது.
ஆமாம். ம்
இப்போ நான் என்ன இந்த கட்டிகளை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து சித்த மருத்துவத்தில் இருக்கா?
ம் ம்
அப்படி இருந்தா அது என்னென்ன மருந்துகள் எப்படியெல்லாம் பயன்படுத்தினா அந்த கொழுப்பு கட்டிகள் முதற்கொண்டு அந்த பிசிஓடி அனைத்து வகையான கட்டிகளும் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ம் ஆமாங்க. சாதாரணமாக ஒரு கட்டி, கொழுப்பு கட்டி ஒன்று இருக்குது ரெண்டு இருக்குன்னா அதை ஃபஸ்ட்டு வந்து எடுக்கக்கூடாது. அந்த கட்டியை ரிமூவே பண்ணக்கூடாது. கட்டியில் வந்து ரெண்டு டைப் சொல்லுவோம் சித்தால சொல்லும்போது. ஒன்று வந்து காய்ச்சல் கட்டி, இன்னொன்று சளி கட்டி. காய்ச்சல் வந்து அந்த காய்ச்சலை வந்து உடனே நீங்கள் அன்னைக்கே எனக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணுறேன்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அன்னைக்கே காய்ச்சல் சரியாகணும்னு சொல்லி யார் யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு உடம்புல அது அப்படியே கரடு கட்டின மாதிரி மாறிடும். அதாவது சதையே கட்டியாக இருக்கும், அதான் கொழுப்பு கட்டின்னு சொல்கிறோம்.
ம் ஓகே ஓகே.
ஒரு சதை ஃபுல்லாக ச அந்த கட்டி ஃபுல்லாக சதை தான் அப்படி இருக்கும்.
ம் ம்
சிலருக்கு வந்து சளி இருக்கு பாருங்க, அந்த சளி உடம்புல ஒரு நாள் படம் இருக்கும்.
ம்
அந்த சளியை ரிமூவ் பண்ணுறதுக்கு எந்த வேலையும் பண்ண மாட்டாங்க, காரி துப்புறது கிடையாது, சளியோடையே வாழ்க்கையை தொடர்ந்து போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உடம்புல அந்த வரும். அதிகமாக சொல்லப்போனால் உடல் பருமன் இருக்கவங்க அவங்களுக்கு அந்த கட்டி வந்து ஃபார்ம் ஆயிரும். ஒரு கட்டியை ரிமூவ் பண்ணி எடுத்தால் போதும். அது வந்து ஒன்று தான் எடுத்திருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணி அதை லைட்டாக எடுத்துகிட்டு இருப்பாங்க. பார்த்தா உடம்புல பல இது வந்துடும். அந்த கட்டியை மறுபடியும் மறுபடியும் உருவாக ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
இதுக்கு எல்லாத்துக்குமே பொதுவாக சொல்லக்கூடியது என்னென்னா, கட்டி வரவங்க எல்லாருமே இனிப்பையும் புளிப்பையும் குறைச்சிக்கோங்கன்னு சொல்லுவோம்.
ம்
அதே மாதிரி தண்டுவடத்தில் ஒரு கட்டி வரும் ஸ்பைனல் கார்டில், அது வந்து ராஜா ராஜா கட்டின்னு சொல்லுவோம், ராஜா பிளவின்னு சொல்லுவோம். அந்த ஸ்பைனல் கார்டை ஒட்டி வர்றதுக்கு மட்டும் அது நம்ம நீரிழிவுக்கு சிகிச்சை பண்ணுறது தான் செய்யணும். அதுக்கு இந்த மருந்து வேலை செய்யாது. அதாவது தண்டுவடத்தை சார்ந்து வரக்கூடிய பெரிய கட்டி ராஜா பிளவின்னு சொல்லுவோம்.
பிளவு.
ஆ அதுக்கு மட்டும் இந்த மருந்து வேலை செய்யாது. மற்ற உடம்புல ரத்தம் வராமல் சீல் வராமல் உடம்புல எங்கே கட்டி இருந்தாலும் சரி, உடம்புல தலையில் இருந்தாலும் சரி, கழுத்தில் இருந்தாலும் சரி, அதாவது கண்டத்தை சுற்றி கண்டமாலை மாதிரி இருந்தாலும் சரி, மார்பில் இருந்தாலும் சரி, நெஞ்சில் இருந்தாலும் சரி, வயிற்றுல இருந்தாலும் சரி, தொடையில் இருந்தாலும் சரி, ஆசன வாயில இருந்தாலும் சரி, எந்த கட்டியாக இருந்தாலும் இந்த மருந்து வந்து கரைச்சிடும். ஐந்தே ஐந்து பொருள் தான். அகஸ்தியருக்கு தான் அந்த மருந்து கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். எல்லாருக்கும் ஒரு பொதுவாக எல்லாரும் சார்பும் அகத்தியருக்கு நன்றி சொல்லிக்குவோம். இதில் கலந்துருக்க பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காத்தூள். இதுதான் கடுக்கா.
நேர்களே, இதுதான் கடுக்காய்.
ஆமாம், இந்த கடுக்காயில் மேலே இருக்க தோலை தான் எடுக்கணும். உள்ளே வந்து ஒரு விதை இருக்கும், அந்த விதையை எடுத்துரும், அப்புறப்படுத்திடணும். இந்த கடுக்காய்க்கு சுற்றி வந்து நடுவில் கொட்டை எடுக்கிறது.
ஆமாம், இந்த கடுக்காய் கடுக்காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொட்டையை எடுத்துடணும்.
இந்த திப் ஆமாம் ம் கொட்டையை எடுத்து நடுவில் இருக்க கொட்டையை, கடுக்காய்க்கு அகநஞ்சு, சுக்குக்கு புறநஞ்சுன்னு சொல்லுவோம்.
இதுதான் நஞ்சு. நஞ்சு வந்து பத் ஆமாம்,
அதாவது இதுக்கு அகத்துக்குள்ளே ஒரு நஞ்சு இருக்குது. அந்த கொட்டை வந்து நமக்கு ஜீரணமாகாது. அதனால் அந்த கொட்டையை வந்து பயன்படுத்தும் போது அதில் இருக்க தோலை மட்டும் எடுத்துகிட்டு உள்ள இருக்க கொட்டையை ரிமூவ் பண்ணிடணும், அதை சேர்க்கக்கூடாது.
ஓகே.
இப்போ அடுத்து பார்க்குறது வந்து அரிசி திப்பிலி. இந்த திப்பிலியிலே ரெண்டு வகை இருக்குது.
ம்
இது வந்து ரொம்ப சன்னமாக இருக்கும், அதனால் இது அரிசி மாதிரி இருக்கிறனால அதுக்கு அரிசி திப்பிலின்னு சொல்கிறோம். அதாவது பிஞ்சு பிஞ்சு திப்பிலின்னு வச்சுக்குவோம். இதுலேயே வந்து யானை திப்பிலின்னு இருக்குது. அது பார்த்திங்கன்னா விரல் தண்டி கூட இருக்குது.
ம்
அது வந்து திப்பிலி கொஞ்சம் முத்துனது.
ம்
எப்பயுமே மருத்துவத்தில் வந்து பிஞ்சாக இருக்குது பார்த்தீங்களா, அதாவது சின்ன பருவத்தில் இருக்குது, அதுக்கு தான் வந்து மதிப்பு வந்து கூட. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தரத்தை, இதையும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இடித்து பொடி பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்க்குறது வால்மிளகு. இது இதுதான் வந்து இந்த மருந்துலேயே வந்து அதிகம் சேர்க்கக்கூடியது. இப்போ இது நூறு கிராம் எடுக்கிறோம், இது நூறு கிராம் எடுக்கிறோம். இந்த வால்மிளகு பார்த்தீங்கன்னா இது நூறு எடுத்தால் இது முந்நூறு எடுக்கணும். இது ஜாதிக்காய், இது ஒரு ரெண்டு, இது ரெண்டு பேருக்கு சேர்க்குற மாதிரி. இது ஒரு கால் பழம், இது ஒரு கால் பழம் சேர்த்தா போதும். மற்றபடி இதெல்லாம் வந்து இதுலேயே அதிகமாக சேர்க்குறது இந்த வால்மிளகு தான். இது நம்ம நாட்டில் வர்றது கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியது. மிளகுலேயே வந்து ரொம்ப அதாவது மூச்சு சம்மந்தப்பட்டது. நம்ம உடம்புக்கு அதாவது பிராணனை வந்து ரத்தத்தில் அதிகம் கலக்கணும்னா இந்த ஒரு பொருள் வேணும். இவர் இந்த வால்மிளகுன்ற இவர் இருந்தால் தான் அது வந்து நல்லா வேலை செய்யும். இதை வந்து பொடி பண்ணி தனித்தனியாக பொடி பண்ணி வச்சுக்கிறோம். இதில் இருக்க ரேசிய பொடி, இப்போ கடுக்கானா அது ஒரு நூறு கிராமு, திப்பிலினா அது ஒரு நூறு கிராமு, சித்திரத்தைனா அது ஒரு நூறு கிராமு. இந்த வால்மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து முந்நூற்றி அறுபது கிராம் எடுக்கணும், இல்லை இரநூறு கிராம் எடுக்கணும். அதேமாதிரி ஜாதிக்காய் பதிமூன்றரை கிராம். இது எல்லாத்தையும் இந்த ரேசிய பொடி எல்லாத்தையும் தனித்தனியாக இடித்து பொடி பண்ணி சலித்து இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து வச்சுட்டோம்னா அதுக்கு பேர் கௌமதி சூர்ணம்னு பேர். இந்த சூர்ணத்தை வந்து காலையில் தேன்லையும் இரவு தேன்லையும் தேன்லையும் சாப்பிட்லாம், நெய்லையும் சாப்பிட்லாம். பொட்டுக்கரண்டின்னு சொல்லுவோம் சித்தால சொல்லும்போது. அதான் மூக்குப்பொடி எடுத்து கொடுப்பாங்களா அந்த காலத்தில். மூக்குப்பொடி எடுக்கிறதுக்கு ஒரு டப்பால இருந்து ஒரு கரண்டி எடுத்து பொட்டுக்கரண்டின்னு சொல்லுவோம்.
சின்ன கரண்டி மாதிரி எடுத்துக்கணும். ஆமாம்,
அதை வச்சோம்னா ஒரு நம்ம இப்போ மாத்திரைகள்லாம் சாப்பிட்றோம்ல, அந்த மாத்திரை எப்படி இருக்குமோ அந்த சைஸ் ஒரு ஐநூறு மில்லிகிராம் இருக்கும் அந்த பொடி. இது மாதிரி சின்ன குழந்தைகளா இருக்காங்க, ஒரு பத்து பதினஞ்சு வயசு கீழே இருக்கவங்களுக்கு மருந்து கொடுக்கணும்னா ஒரு பொட்டுக்கரண்டி கொடுக்கணும். அதே இது வயது கூடினவங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயதான ரெண்டு பொட்டுக்கரண்டி மூணு பொட்டுக்கரண்டி கொடுக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுகந்தமாக இருக்கும். சுகந்தமாக இருக்குன்னா இந்த மருந்து நீங்கள் சாப்பிடும்போதே ஒரு விக்ஸு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும், விக்ஸு மென்தால் இது சம்மந்தப்பட்டு சாப்பிட்டீங்கன்னா வாய்க்குள்ளே எப்படி ஒரு ஒரு புத்துணர்வு வரும், ஒரு சுவாசிக்கிற காற்று முதல் கொண்டு சில்லுன்னு உள்ளே போகிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்கும் இந்த சூரணம் சாப்பிடும்போது. இது உள்ளே போய் ரத்த நாளங்களில் அதிகமாக பிராணனை கொண்டு போகிற மாதிரி செய்யும். நம்ம உணவில் இயற்கையாக வந்து அதிக பிராணன் போகும். இது தொடர்ந்து சாப்பிட்றதுனால நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், சயம்னு சொல்லுவாங்க ஒரு நோய், அந்த சய நோயை சரி பண்ணும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய துர்நீரை நீக்கிறோம். ரத்த ரத்த மேகம்னு சொல்லுவோம் அதை. ரத்தத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத துர்நீர், சிலருக்கு வந்து உடம்புல வந்து வேர்வை நாற்றம் வந்து அதிகம் வரும், அந்த வேர்வை நாற்றத்தை இது வந்து சரி பண்ணும். அதே மாதிரி மேல் கணப்பு, உங்கள் உடம்பு வந்து கொஞ்சம் கனமாக இருக்கிற மாதிரி, உடம்பு பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்களா, அதையும் சரி பண்ணும். அதே மாதிரி சிலர் வந்து பனை மரத்து ஒரு மரத்து கல் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டோம் அப்படின்னா காய் சித்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மரத்து பனங்கல்ல தொடர்ந்து சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை குடிக்கிறவங்களுக்கு சில பேருக்கு ஒத்துக்காது. அது ஒரு பத்து பேர் அந்த கல்லை குடிச்சு பழகுனவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. ஒருத்தர் அந்த கல்லை குடிச்சு பழகிருப்பார், அவருக்கு மட்டும் ஊதுகாமலைன்னு வந்துடும். முகம் வீங்கிரும், கை வீங்கிரும், கால் வீங்கிரும், எல்லாம் வீங்கிரும். ஆள் வந்து நல்லா சாதாரண இருக்கிறத காட்டு ரெண்டு மடங்கு வெயிட்டு கூடின மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஊது காமாலை. அந்த காமாலை லிவர் பாதிப்புனால வரக்கூடிய அந்த காமாலைகள் இந்த சூரணத்தை சாப்பிட்டாருன்னா அதுவும் சேர்த்து சரியாகும். அப்புறம் ரத்த அளவு குறைவாக இருக்குது பார்த்தீங்களா, ரத்த சோகைன்னு சொல்லுவோம். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செவுத்துல இருக்க அந்த சுண்ணாம்பு, சாக்பீஸு, குச்சி, கறி, செங்கல் ஏதாவது ஒன்று, அவங்க பல்லு வந்து ஏதாவது ஒரு ஹார்டான பொருளை கடிக்கணும்னு தோணும். சோகம் வந்தவங்களுக்குள்ள அப்படிதான் இருக்கும். அப்படிப்பட்டது அந்த சோகை, அதாவது கீ கீழே குனிஞ்சா நிமிந்தா தலை சுத்துற மாதிரி இருக்கிற அவங்களும் சோகைக்காரங்க, அவங்களுக்கும் ரத்தத்தை ஊற வைக்கும் இந்த மருந்து வந்து பிராணன் அதிகம் ரத்தத்தை கொண்டு போதில் அதெல்லாம் ஊற வைக்கும். அதுமாதிரி சிலருக்கு இயற்கையாக வந்து அஸ்தி சுரம் இருக்கும். அஸ்தி சுரம்னா எலும்புல வந்து ஹீட் இருக்கும், எப்பயுமே காய்ச்சல் அடிக்கிற மாதிரி சுரமாகவே இருக்கும். அந்த எலும்பு சுரத்தை வந்து இந்த மருந்து வந்து சரி பண்ணும். யார் யார் வந்து திடீர்னு மெலிஞ்சு போகிறாங்க, அவங்க இந்த மருந்து சாப்பிட்டாங்கன்னா மெலிய மெலிஞ்சு போக மாட்டாங்க. அதேமாதிரி இழப்பு, மூச்சு வாங்குறதை சரி பண்ணும். உடம்பு வந்து கை காலில் வந்து காந்தல் இருக்கிற மாதிரி, கண் எரியிற மாதிரி இருக்குன்னா அதையும் சரி பண்ணும். அதேமாதிரி முக்கியமானது வந்து உணவு வந்து சரியாக ஜீரணமாக, அடிக்கடி வாந்தி வரும் பார்த்தீங்களா, எனக்கு சாப்பாடு ஜீரணமாகாது, கொஞ்சம் பிடிக்காத உணவு கொஞ்சம் சேர்த்தா கூட மொத்த உணவு வாந்தி எடுத்துருவேன் அப்படின்வாங்க. சிலருக்கு இயற்கையாகவே எதை சாப்பிட்டாலும் வாந்தி வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும், பித்த வாந்தி வர மாதிரி இருக்கும், அதையும் சேர்த்து சரி பண்ணும். அதே மாதிரி மருந்தீடு, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது தெரிஞ்சவங்க உங்களுக்கு யாரும் மருந்து வச்சுட்டாங்க அப்படின்னு தொக்க எடுக்கிறத சொல்லுவாங்க. அவங்க வந்து வாயிலேருந்து ஒரு ஒரு கசடு மாதிரி ஒன்று எடுத்து கொடுத்து அதில் முடியெல்லாம் முளைச்சிருக்கு, உங்களுக்கு யாரோ சாப்பாட்டில் ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்கன்னுவாங்க. அப்படி தெரியாமல் யாராவது எந்த பதார்த்தமாக கலந்து நம்மளுக்கு கொடுத்து நமக்கு உடம்புக்கோ உடலுக்கும் அந்த மனசுக்கும் ஒரு பிரச்சனை வர மாதிரி யாராவது கொடுத்துருந்தா கூட அப்படிப்பட்ட சந்தேகப்படுற நபர் கூட இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், அந்த மருந்தியோட விஷம் வந்து முறிஞ்சிரும். நீங்கள் போய் தொக்கம்லாம் எடுக்க வேணாம், இந்த மருந்தை மட்டும் சாப்பிட்டா போதும். யார் உங்களுக்கு என்ன வந்து எந்த பதார்த்தத்தை கலந்து கொடுத்துருந்தாலும் சரி அது வந்து சரியாக போயிடும். அதே மாதிரி சிலருக்கு விரை வா வீக்கம் இருக்கும். இப்போ நம்ம சொன்ன கட்டி தான் கரையும் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ தான் கொழுப்பு கட்டி கரையும்னீங்க, ஆசன வாயில கட்டி கரையும்னீங்க, எவ்வளோ சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னா அண்டை வாயுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு சிலருக்கு ஒரு ஒரு விதை மட்டும் வீங்கியிருக்கும், சிலருக்கு ஒரு இன்னொரு ரெண்டு விதையும் சேர்ந்து வீங்கியிருக்கும். நீரண்டம் சதையண்டம் ரெண்டு இருக்குது. காற்றுனால வீங்குற ஒரு விரைவாயு இருக்குது, நீர்னால வீங்குற ஒரு விரைவாயு இருக்குது. ரெண்டு விரைவாயுக்காரங்களும் இதை சாப்பிட்லாம். விதையில ஆண் விதையில எந்த பிரச்சனை இருந்தாலும், வீக்கம் இருந்தாலும் சரி, சதை பருத்து வளர்ந்துருந்தாலும் சரி, அதையும் இதுவும் சரி பண்ணும். அப்புறம் சிலருக்கு குடலில் வயிற்றுக்குள்ளே இரைச்சல் மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வாயில் விட்டால் ஏப்பம், அது ஒரு தெரியும், ஏப்பமே தெரியாமல் உள்ளுக்குள்ளே நமக்கு சவுண்டு கேட்கும். வயிற்றுக்குள்ளே அது ஒரு காற்று வந்து இடம்பெயர்ற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சோடா பாட்டில் எப்படி கேஸ் வருது அது மாதிரி கேஸ் வர்ற மாதிரி இருக்கும். அந்த குடல் வாயுவும் சரி பண்ணும். சிலருக்கு வந்து ஆசனத்தில் வந்து ஒரு மலச்சிக்கல் வர மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். அதுக்கு வந்து மூலவாயுன்னு பேர். மலச்சிக்கல், மலம் கழிக்கிற மாதிரி தோணும். போய் டாய்லெட்டு போய் மலம் கழிக்க போனார்னா மலம் வராது, காற்று மட்டும் வரும். அதுக்கு பேர் மூலவாயுன்னு பேர். இப்போ சாதாரணமாக கேஸு நம்ம கொஞ்சம் உடம்பை தூக்கிட்டு விட்டுட்டோம்னா அது பாட்டு போயிடும், அதுக்கு ஒரு கேஸு. இந்த மூலவாயுன்றது என்ன பண்ணும், மல மலம் வெளியே வரக்கூடிய மாதிரி என்ன அறிகுறியோ அது எல்லாத்தையும் காட்டும். மலம்தான் வரப்போகுதுன்னு போய் உட்காந்து பார்த்ததுதான் வெறும் காற்று மட்டும் பிரியும். இந்த வாயுவும் அதை வந்து சரி பண்ணும். அப்புறம் உடம்புல எங்கே வலி இருந்தாலும் சரி, உச்சந்தலையிலேருந்து கால் பாதம் வரைக்கும் சதைன்னு இருக்க பகுதியில் எங்கே வலி இருந்தாலும் சரி, அந்த வலியை ஃபுல்லாக இது சரி பண்ணிடும். அப்புறம் வந்து உடம்புல இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, முத முத சொன்னது இந்த மருந்து முத ஆரம்பிச்சதே கட்டி கரையிறதுக்கு தான். சின்ன முகத்தில் இருக்க பருவிலேருந்து உடம்புல வரக்கூடிய பெரிய கட்டி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு அதாவது முற்றிலும் சரி பண்ணிடும். கட்டி மறுபடியும் எலும்பாது உடம்புல இருந்து. அதுக்கு கட்டியோட ஆணி வேறுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சிலந்தி வந்துச்சு அப்படின்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் களிம்புன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. தார் மாதிரி ஒரு ஒரு களிம்பு இருக்கும். அந்த களிம்பை வந்து ஒரு டப்பாலேருந்து எடுப்பாங்க. ஒரு மூக்குப்பொடி டப்பா மாதிரி இருக்கும். அந்த டப்பாலேருந்து எடுத்தால் கருப்பு கலர் தார் மாதிரி இருக்கும். அது ஒரு கத்தியில் எடுப்பாங்க. எடுத்து அந்த களிம்பை எடுத்து நெருப்பில் கொஞ்சம் காட்டுவாங்க. காமிச்சது த அது உருகுற மாதிரி உருகும். உருகும் போது ஒரு நல்ல ஒரு ஒரு பேண்டேடு கிளாத் மாதிரி ஒரு துணி, கிழிஞ்ச துணியில் அந்த இதை தடவி விடுவாங்க. அந்த களிம்பை தடவி விட்டு கட்டி மேலே ஒட்டி விட்டுருவாங்க. இந்த கட்டி சிலந்தி கட்டி இது மாதிரி கட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த கட்டி வந்து அப்படியே கட்டி மேலே அந்த தார் மாதிரி இருக்கிறது இறுக்கி அந்த கட்டியை பழுக்க வச்சு அதில் வந்து சீல் வர வச்சிரும். இந்த பேண்டேடை ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டிக்குள்ளே இருக்க அந்த கசடு ஃபுல்லாக சேர்த்து வெளியே கொண்டு வந்துடும். இது வந்து ரொம்ப ரண சிகிச்சை மாதிரி. ஆனால் சிலந்திக்கு இதான் மருந்து. இப்போ அந்த காலத்தில் வந்து இப்போ நான் எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கட்டி வரும்போது இதெல்லாம் வச்சு விட்ருக்காங்க எங்கள் பாட்டி. அப்படிப்பட்ட ஒரு மருந்து அந்த களிம்பு. இந்த களிம்பு வந்து நம்மளை புண்ணாக்கி உள்ளே இருக்க வேற எடுத்து விடும். இப்போ நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா இந்த கோமதி சூரணம் அகஸ்தியர் சொன்னது. இந்த சூரணம்னா புண்ணும் வராமல் நீரும் வராமல் சலமும் வராமல் ரத்தமும் வராமல் உங்களை அப்படியே வந்து உடலோட உடலாக எப்படி கட்டி தோன்றுச்சோ அதே அந்த மூலத்தை சரி பண்ணி நம்ம உடம்புல வந்து வேர்வை சிறுநீர் மலத்தில் போகிற மாதிரி பண்ணிடும்.
நூற்றுக்கு நூறு அந்த கட்டின்ற பிரச்சனைக்கே இடம் கிடையாது.
ம்
அப்படியே ஒரு அருமையான ஒரு மருந்து இந்த அகத்தியர் சொன்ன கௌமுதி சூரணம்.
சூப்பருங்க ஐயா. என்ன நேயர்களே, ஐயா சொன்ன நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா படிப்படியாக படிப்படியாக கவனிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைத்து வகையான கட்டிக்கும், முக்கியமாக கொழுப்பு கட்டி, அது நகரும் கட்டியாக இருக்கலாம், நகராத கட்டியாக இருக்கலாம், இல்லை உடல் உள்ள ஏற்படுற கட்டிகள், கர்ப்பப்பையில் ஏற்படுற நீர்க்கட்டி, நார்க்கட்டி முதற்கொண்டு, அதுக்கப்புறம் வேற எந்த இடத்துல கட்டி, இல்லை டான்சலில் ஏற்படுற, அதாவது இங்கே ஏற்படுற டான்சல் கட்டி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கட்டிகளை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மாமருந்து அகத்தியர் சொன்ன மாமருந்து, அகத்தியர் சொன்ன ஃபார்முலா செஞ்ச மருந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யுதுன்னு சொல்றாரு. நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இந்த மருந்து வேணும்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. படித்த பட்டதாரி மருந்து மூலம் கொடுக்குற மருந்துகளையும் ஆலோசனைகளும் பெற்று நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் கொழுப்பு கட்டி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களோ, ரிலேட்டிவ் இருக்காங்களோ, இல்லை ஃபேமிலி இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றிங்க, நன்றி, வணக்கம்.